Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது இன்னைக்கு வந்து ஒரு பேச்சுலர் ரெசிபி தான். அதாவது பேச்சுலர்ஸாக இருக்கிறோம், ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் புதுசாக சமையல் கற்றுக்கிட்டீங்கனாலும் சரி, இது வந்து ஒரு ஒன் பாட்டில் சாம்பார் எப்படி பண்ணுறது தான். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இது நீங்கள் இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு மட்டும் இல்லாமல் ரைஸ்க்கு சாப்பிடுங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு தடவை சொல்லிக் கொடுக்குற இந்த ரெசிபியை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறமா நீங்கள் சொல்லுவீங்க அவ்வளோ சூப்பரானது. ரொம்ப ஈஸியாக நான் சொல்லித்தரேன். இது நம்ம குக்கர்லேயே வச்சிடலாம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டில் வந்து இதுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது என்ன சொல்லுவாங்க, சிறுபருப்புன்னு நினைக்கிறேன். பாசிப்பருப்பு, அதாவது எங்கள் ஊர் லாங்குவேஜுக்கும் சென்னை லாங்குவேஜ் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால நிறைய இது எனக்கு மறந்துடுது. இது மட்டும் இல்லை, நான் வந்து கட்டாயமாக இதை சொல்லி ஆகணும். நாங்கள் வந்து பச்சை மிளகான்னு சொல்லவே மாட்டோம், மிளகான்னு சொல்லுவோம். அதே மாதிரி காஞ்ச மிளகான்னு சொல்ல மாட்டோம், வத்தல்னு சொல்லுவோம். இதில் எத்தனை பேருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லுங்கள். நான் என்னுடைய வீடியோ பார்த்துட்டு எத்தனை பேர் நம்ம ஊர் சைடு, அதாவது திருநெல்வேலி தூத்துக்குடியிலலாம் நாங்கள் வந்து வெறும் பச்சை மிளகான்லாம் சொல்ல மாட்டோம், வெறும் மிளகா வத்தல் அப்படி சொல்லுவோம். வத்தல்னா காஞ்ச மிளகாய். இங்கே வத்தல் வேற, காஞ்ச மிளகான்னு சொல்லணும், பச்சை மிளகான்னு சொல்லணும். எனக்கு அது பயங்கர கன்ஃபியூஷன். இங்கே வந்து இது பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, சரிங்களா? கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு போட்டிருக்கேன், அதாவது துவரம் பருப்பும் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இது வந்து நிறைய வந்து திக்காயிரும், அதனால நான் வந்து ஒரு 50 கிராம் போட்டிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே நிறைய போடல. இன்றைக்கி நான் டிஃபனுக்கு வைக்க போகிறேன். நீங்கள் அதை ரைஸ்க்கு சாப்பிட்டீங்கன்னா செம சூப்பராக இருக்கும். கழுவி இந்த தண்ணி வந்து தண்ணியோடு வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த சாம்பார் நீங்கள் வைக்கிறதுக்கு. இது நல்ல தண்ணியில் தான் கழுவிட்டு எடுத்துருக்கேன். ஸோ அந்த தண்ணியோடு போட்டுக்கோங்க. நான் போடுற அதே இன்க்ரீடியன்ஸை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், ஓகே? இது கூட கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஃபஸ்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெங்காயம் போடணும். அதாவது நான் கொஞ்சம் இது வந்து வாசத்துக்காக சும்மா எனக்கு பிடிக்கும் எப்போவுமே சின்ன வெங்காயம், அதுக்காக ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். உங்களுக்கு இது அந்த சாம்பார் வெங்காயம் போடலைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பல்லாரியே போட்டுக்கலாம். நான் ஒரு பல்லாரியும் அது கூட போட்டுக்கிறேன். கூடவே பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம புளிப்புக்குன்னு வேறு எதுவுமே போட மாட்டோம். அதனால் வந்து ஒரு 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியில் 3 தக்காளி நான் எடுத்திருக்கேன். 3 தக்காளி போட்டுக்கோங்க, ஓகேயா? போட்டுட்டு மஞ்சத்தூள், இதெல்லாம் நான் போடுறதெல்லாம் கடகடன்னு போடுங்க, வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ணவே வேண்டியதில்லை. கொஞ்சமாக மஞ்சத்தூள். அடுத்தது நம்ம போட வேண்டியது ஜீரகம். ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது ரொம்ப குட்டி ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் போட்டுட்டு இது கூட வந்து நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போடுறேன், ஓகே? தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு 3/4 ஸ்பூன் வந்து தனியாத்தூள். நீங்கள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் அதை ஆட் பண்ணிக்கோங்க. கட்டாயமாக இது கூட கட்டாயமாக நம்ம வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கணும். இன்றைக்கி நான் வந்து வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி காலி ஆயிடுச்சு. ஸோ கடையில் வாங்கினது தான் போட போகிறேன். இருக்கு பாருங்க, கடையில் வாங்கின பொடி தான் போடுறேன். அதையும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். போட்டுட்டு வாசத்துக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய். சொன்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு. கொஞ்சமாக பெருங்காயம், அவ்வளோதான். இப்போ தண்ணி நமக்கு காணாது, கொஞ்சமாக தண்ணி கூட ஆட் பண்ணிக்கணும். தண்ணி எவ்வளோ தேவையோ கரெக்டாக எல்லாமே மூங்கி இருக்கிற மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. போட்டு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு அப்படியே விசில் போட்டுற போகிறேன். விசில் வந்து ஒரு சிம் பண்ணிடுவேன் நான். கரெக்டாக 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஆஃப் பண்ணணும், அவ்வளோதான். இதுதான் நம்மளுடைய சாம்பார். நீங்கள் இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், அதுக்கப்புறமா நீங்கள் சொல்லுவீங்க அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரை மூடிட்டு விசில் வரட்டும். வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா ஸ்டீமு ஃபுல்லாக போயிடுச்சு பாருங்க. இங்கே பாருங்க, இப்படி தான் வந்து நல்லா வந்து வெந்துடும். அந்த சிறுபருப்புனாலே நல்லா செம சூப்பராக வெந்துடும். இந்த பச்சை மிளகாவை லைட்டாக ஒரு கடை கடைஞ்சி விட்டுக்கோங்க. இந்த கரண்டி வச்சு நீங்கள் கடைஞ்சா போதும், வேறு ஒன்றும் நீங்கள் மத்து வச்சுலாம் இதுக்கு செய்ய வேண்டியதில்லை. எல்லாத்தையுமே இந்த மாதிரி கடைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நமக்கு தண்ணி காணாது, இது ரொம்ப திக்காயிட்டு பார்த்தீங்களா? அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுட்டு இந்த கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த கரண்டி வச்சே கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு வந்து ரொம்ப திக்காக இருக்குது பார்த்தீங்களா? அதனால் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, நீங்கள் எந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும் எனக்கு. ஸோ கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு அரை டம்ளருக்கு மேலேயே தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதிக்கணும். அது தண்ணி ஊற்றிருக்கிறதுனால லைட்டாக கொதிக்க விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கொதிக்கிற டைமில் நம்ம சைடில் தாளித்து ஊற்றிடலாம். அதுக்கு முன்னால் நான் பாருங்கள் இட்லி நம்ம செஞ்சாச்சு. இந்த இன்பிட்வீன் கேப்பில் நம்ம இட்லியும் வந்து செஞ்சு வச்சாச்சு. இது நம்ம ஹையில் தான் வச்சுருக்கோம். இது தாளித்து ஊற்றும் போது இது கரெக்டாக இருக்கும். ஸோ சைட்லேயே இதை ஆன் பண்ணிக்கலாம். இதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு நேரம் எவ்வளோ ஆயிருக்கும் நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடியதான ஒரு ரெசிபி. ஸ்டவ் ஸ்டவ்வில் அந்த கடாய் சூடாகட்டும். ஆயில் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பக்கத்து ஸ்டவ்லேயே நம்ம வந்து போட்டாச்சு. கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிக்கும் போது நான் கட்டாயமாக இதுக்கு வந்து சாம்பார் வெங்காயம் போடுவேன். நீங்கள் வந்து பல்லாரி போட்டுக்கிட்டாலும் ஓகே தான். ஓகே, இதில் வந்து கொஞ்சமாக ஒரு 4-5 சாம்பார் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் கழுவி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நம்ம சாம்பாருக்கு கட்டாயம் இந்த மாதிரி சாம்பாருக்கு கொத்தமல்லி இலை நிறைய போடணும். அப்படி போட்டால் தான் இது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். ஸோ கட் பண்ணி அதையும் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு கலரி விட்டுக்கோங்க. சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிட்டா. இந்த ப்ரௌன் கலர் ஆகணும். இந்த வெங்காயம் வந்து வாசனை வரணும், நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வரணும். வந்தோடனே எடுத்து ஊற்றி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நமக்கு இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இட்லி நம்ம போட்டு இப்போ சுட சுட சாப்பிட போகிற பாருங்க, செம்ம சூப்பராக.
ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். இந்த வெங்காயம் வந்து ப்ரௌன் கலர் ஆகணும். இந்த பாருங்க, இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்தோடனே அந்த வாசனையே வா அவ்வளோதான். நம்மளுடைய சாம்பார் மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இதை ஃபஸ்ட்டில் ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா அந்த சாம்பார்? இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க, வேறு எந்த இதையும் மாற்றாதீங்க. அப்படியே செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். டிஃபனாக சுட சுட இட்லி பாருங்கள், குஷ்பு இட்லி நமக்கு ரெடி ஆகிட்டு நம்ம 2 இட்லி வச்சு இந்த சாம்பார்லாம் கொஞ்சமாக ஊற்றக்கூடாது. எப்படி ஊற்றுற பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் சாம்பார் வச்சு இந்த மாதிரி டேஸ்ட்டில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா எத்தனை இட்லி உள்ளே போனாலும் எனக்கு தோசையை விட இட்லி தான் பிடிக்கும். நிறைய பேருக்கு தோசை பிடிக்கும். எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்கும் தோசை தான் பிடிக்கும். பட் எனக்கு இட்லி தான் பிடிக்கும். பார்த்துட்டு இருக்க எத்தனை பேருக்கு இட்லி பிடிக்குங்கிறத சொல்லுங்கள். கட்டாயமாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen subscribe பண்ணுங்கள். கிளாட் ஃபேஷனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.